வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். திமுக மீது கடுமையான தாக்குதல். எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா ஆகியோருக்கு புகழாரம். தமிழக அரசியலில் பிரதமர் மோடியின் வியூகம் என்ன? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கடந்த வருடம் ஜூலை மாதத்தில் என் மண் என் மக்கள் என்ற தலைப்பில் தனது பாத யாத்திரையை ஆரம்பித்தார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. பாத யாத்திரை நிறைவடையும் போது தமிழகத்தில் அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கும் என்று பாஜக தரப்பில் சொல்லப்பட்டது அன்று. இப்போது பாத யாத்திரை நிறைவு பெற்றுவிட்டது. தமிழக பாஜக தரப்பில் அன்று சொன்னபடி அல்லது அவர்களது நம்பிக்கையின்படி பாஜகவுக்கு சாதகமான வகையில் தமிழ்நாட்டில் அரசியல் மாற்றம் நிகழ்ந்துவிட்டதா என்பது இன்றைய கேள்வி. அரசியல் மாற்றம் என்னவோ நிகழ்ந்திருக்கவே செய்கிறது. அண்ணாமலை பாத யாத்திரையை தொடங்கும் போது பாஜகவுடன் கூட்டணியில் இருந்தது தமிழ்நாட்டின் பெரிய கட்சியான அதிமுக. இப்போது அந்த கட்சி பாஜகவுடன் கூட்டணியில் இல்லை. கண்ணுக்கு தெரியும் பெரிய அளவிலான மாற்றம் இதுதான். மற்றபடி பாஜக தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு வளர்ந்து விட்டது என்று பாஜக தரப்பில் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்திருக்கிறதா, வளர்ந்திருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு என்ற உண்மையான கள நிலவரத்தை தெரிந்து கொள்வதற்கு தேர்தல் முடிந்து முடிவுகளும் வெளிவர வேண்டும். ஆகையால் காத்திருக்க வேண்டும். தமிழக தொலைக்காட்சி ஊடக கருத்து கணிப்பு ஒன்று தமிழ்நாட்டில் பாஜக பதினெட்டு சதவீத அளவுக்கு மேல் வளர்ந்திருப்பதாக சொல்கிறது. பாஜகவை விட குறைவான வாக்கு சதவீதமே அதிமுகவிடம் இருக்கிறது என்றும் சொல்கிறது அந்த கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பு சரிதானா இல்லையா என்பதற்கான திட்டவட்ட பதிலையும் தேர்தல் முடிவுகள் தான் தெரியப்படுத்தும். அண்ணாமலை அவர்களின் யாத்திரை நிறைவு விழாவில் கலந்து கொள்ளவும் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வர இருந்த நெருக்கத்தில் சம்பந்தப்பட்ட கருத்து கணிப்பு வெளியானது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி பாஜகவுக்கு தாவினார். பிரதமரின் தமிழக வருகையின் போது முக்கிய செய்திகள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இதுபோன்ற நிகழ்வுகள் நடந்திருக்க வேண்டும். அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் தலைநகர் அபுதாபியில் நாராயண் கோயில் திறப்பு, துவாரகாவில் கடலுக்கு அடியில் சென்று வழிபாடு என்று இந்து மதத்தோடு தன்னை ஒன்றிணைத்துக் கொண்டிருக்கும் பிரதமர் மோடி அப்படியே தமிழ்நாட்டுக்கு வருகை தந்தார். தமிழ்நாட்டிலும் கோயில் ஒன்றுக்கு சென்று வழிபட வேண்டும் என்பதை மறக்கவில்லை அவர். பல்லடத்தில் பொதுக்கூட்ட நிகழ்ச்சியை முடித்து கொண்ட பிறகு மதுரைக்கு வந்து மீனாட்சியம்மன் கோயிலை தரிசித்து பூரண கும்ப மரியாதையையும் ஏற்றுக்கொண்ட பிறகு அரசு திட்டங்களின் அடிக்கல் நாட்டு விழா, பொதுக்கூட்டம் என்று தமிழ்நாட்டில் பரபரப்பாக இருந்தவர் டெல்லிக்கு திரும்பினார்.
அவர் டெல்லிக்கு திரும்பி சென்றுவிட்ட போதிலும் அவர் ஏற்படுத்திய அதிர்வுகள் தமிழ்நாட்டில் எதிரொலித்தபடி இருக்கின்றன. அதிமுக கட்சி நிறுவனர் எம்ஜிஆர் அவர்களையும் எம்ஜிஆருக்கு பிறகு அதிமுகவை வழிநடத்திய செல்வி ஜெயலலிதா அவர்களையும் பிரதமர் மோடி வெகுவாக புகழ்ந்தார். மறைந்து போன அதிமுகவின் இரண்டு ஆளுமைகளை பிரதமர் மோடி போற்றி புகழ்ந்து பேசுவார் என்பதை இன்றைய அதிமுக எதிர்பார்த்திருக்காது. மறைந்து போன அதிமுகவின் இரண்டு ஆளுமைகளும் தமிழகத்துக்கு நல்லாட்சி கொடுத்ததாக பிரதமர் மோடி நற்சான்று கொடுத்ததை பற்றி அதிமுகவின் தலைமை சற்று பதற்றத்துடன் விவாதித்திருக்கும். தமிழகத்தில் அரசியல் ரீதியில் பிரதமரின் நோக்கம் எந்த திசையில் போய்கொண்டிருக்கிறது என்பதையும் அதிமுக புரிந்து கொண்டிருக்கிறது. அதை அந்த கட்சி தலைவர்களின் எதிர்வினை உணர்த்துகிறது. அதிமுகவின் முன்னாள் தலைவர்களை போற்றி புகழ்வதன் மூலமாக அதிமுகவை எதிர்பார்த்து பாஜகவின் கூட்டணி கதவுகள் திறந்திருக்கின்றன என்று உணர்த்துகிறார் பிரதமர் மோடி. பிரதமர் மோடி உணர்த்தும் இந்த விஷயத்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஏற்கனவே வாய்விட்டு சொல்லியிருந்தார். ஆனால் அதிமுக என்ற பெயரை அமித்ஷா உச்சரிக்கவில்லையே என்று சொல்லி கௌரவத்துக்காக சமாளிக்க முயன்றது தமிழக பாஜக. கடந்த தேர்தல்கள் பலவற்றில் எத்தனை மோசமாக தோற்று போயிருந்தாலும் கூட அதிமுக இருபது சதவீத அளவுக்கான வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டிருக்கிறது என்ற வரலாறு பாஜகவின் எண்ணங்களில் நீங்காமல் இருக்கிறது. அதிமுகவின் வாக்கு வங்கியோடு பாஜகவின் வாக்குகளும் இதர கட்சிகளின் வாக்குகளும் சேர்ந்தால் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பிட்ட தொகுதிகளை வெல்ல முடியும் என்பது பாஜகவின் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இன்னமும் நீடித்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் பிரதமர் மோடி மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகிய இருவருடைய பேச்சும் உணர்த்துகிறது. அண்ணாமலையின் யாத்திரை தொடக்க விழாவில் கலந்து கொண்ட போது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் நல்ல திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்போம் என்று அமித்ஷா சொன்னதையும் இங்கே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியுள்ளது. அதே அமித்ஷா இந்தியாவிலேயே ஊழல் மிகுந்த கட்சி அதிமுக என்று விமர்சித்த வரலாறும் உண்டு. செய்தி ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்த தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கும் போதே ஊழல் செய்து தண்டனை பெற்ற முதல்வர் உண்டு என்று முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பற்றி குறிப்பிட்டார். அண்ணாமலையின் அந்த கருத்துக்கு அதிமுக கடுமையாக எதிர்வினையாற்றியது. ஆனால் கடந்த காலம் என்பது மறக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதுதான் அரசியல் மந்திரம். ஆகையால் பாஜக இன்றைய தேவையை பொறுத்து அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்புகிறது. கூட்டணிக்கு அதிமுக விரும்பவில்லை என்றாலும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதிமுகவுடன் இணைய வேண்டும் என்ற பாஜகவின் முயற்சி கைகூடவில்லை என்றாலும் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவின் விசுவாசிகள் பாஜகவை நோக்கி திரும்புவார்கள் என்றொரு கணக்கை வைத்துக்கொண்டு களத்தில் இறங்கியிருக்கிறது பாஜக.
அடுத்து திமுகவின் மீது கடுமையான தாக்குதலை தொடுத்திருக்கிறார் பிரதமர் மோடி. தமிழ்நாட்டில் திமுக என்ற கட்சி இனி இருக்காது என்ற பிரதமர் மோடியின் முழக்கம் கட்சியினரை மட்டும் இல்லாது திமுகவின் தலைமை வரை பாதிப்பை ஏற்படுத்திவிட்டது. திமுகவை அழிப்பதாக சொன்னவர்கள் என்ன ஆனார்கள் என்பது தெரியும் என்று பிரதமர் மோடிக்கு பதிலடி கொடுத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின், பிரதமர் மோடியின் முகத்தில் தோல்வி பயம் தெரிகிறது என்கிறார். தேசிய அளவிலான பாஜகவுக்கு எதிரான இந்தியா கூட்டணியில் திமுக நீடித்து கொண்டிருப்பதாலும், தமிழ்நாட்டில் கூட்டணியை சிதற விடாமல் பார்த்து கொண்டு தேர்தல் களத்தில் திமுக முன்னேறி சென்று கொண்டிருப்பதாலும் பிரதமர் மோடிக்கு கோபம் தாங்க முடியவில்லையோ என்று நினைக்க தோன்றுகிறது. அதோடு தமிழ்நாட்டில் திமுகவை எந்த அளவுக்கு தீவிரமாக எதிர்க்கிறோமோ, விமர்சனம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு திமுகவின் எதிர்ப்பு வாக்குகள் பாஜகவை நோக்கி ஓடி வரும் என்ற தேர்தல் வியூகத்தின் அடிப்படையிலும் திமுக மீதான பிரதமரின் கூர்மையான தாக்குதல் இருக்கிறது. மிக கடுமையான வார்த்தைகளால் பிரதமர் மோடி இன்று திமுகவை தாக்குவது போலத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று ஒரு நேரத்தில் முழங்கியது பாஜக. ஆனால் அந்த முழக்கம் பலிக்கவில்லை. சமீபத்திய சட்டமன்ற தேர்தல்களில் கர்நாடகா, இமாச்சல பிரதேசம், தெலுங்கானா ஆகிய மாநிலங்களை தன்வசமாக்கி கொண்டிருக்கும் காங்கிரஸ் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் தோற்று போனாலும் கூட குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்துடன் உயிர்ப்புடன் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக எதிராளியை மனதளவில் பாதிக்க செய்யவும் சொந்த கட்சி தொண்டர்களை உற்சாகமாக வைத்திருக்கவும் பாஜக இதுபோன்ற உத்தியை கையாள்கிறது. இதில் முக்கியமான அம்சம் என்னவென்றால், திமுக மீதான பிரதமரின் கடும் தாக்குதலை பற்றி திமுக யோசிப்பதை விட அதிகமாக யோசிக்க வேண்டிய நிலையில் இருப்பது என்னவோ அதிமுக தான். காரணம், இன்றைய நிலையில் தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியான திமுகவுக்கு மாற்று பாஜக தான் என்ற தோற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்து பிரதமர் மோடியின் பேச்சுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிறது. அந்த ஆபத்தை சமாளிக்க அதிமுக பாடுபட்டாக வேண்டும். அதிமுகவின் இடத்துக்கு பாஜகவை முன்னேற்றும் முயற்சிகளை தடுக்க வேண்டிய முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறது அதிமுக. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் பிரதமர் மோடி மீண்டும் தமிழ்நாட்டிற்கு வருவார். எத்தனை முறை வருவார் என்பதை பற்றி இப்போது சொல்வதற்கில்லை. அப்படி வரும் சந்தர்ப்பங்கள் அத்தனையிலும் அவருடைய தாக்குதலின் முக்கியமான இலக்காக திமுக தான் இருக்கப் போகிறது. அப்படியே அதிமுகவை மீண்டும் கூட்டணிக்குள் இழுக்கும் முயற்சியையும் பிரதமர் மோடி குறிப்பிட்ட நாட்கள் வரை நீடித்து கொண்டேதான் இருப்பார். குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு பாஜகவோடு அதிமுக இணையாது என்பது திட்டவட்டமாக தெரியும் பட்சத்தில் அதிமுக மீது எந்த வகையான தாக்குதலை பிரதமர் மோடி மேற்கொள்வார் என்பதை நினைத்து அதிமுகவின் தலைமை சிந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது என்பதே இன்றைய நிலைமை. நன்றி, வணக்கம்.